நீதிமொழிகளின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினான்கு வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும் உருவழியும் போது நீ துக்கித்து
பாருங்கள், நமக்குள் ஆத்மீகம் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய சரீரம். இப்ப நம்ம எதை தான் விசுவாசிக்கிறோம்? இந்த சரீரத்தை விசுவாசிக்கிறோம், இது உண்மை என்று விசுவாசிக்கிறோம். ஆனா இதற்குள்ளே ஆத்மீகம் இருக்கிறது என்பதை நம்மளால விசுவாசிக்க முடியவில்லை. உன் மாம்சமும் உன் சரீரமும் அதாவது அழுகி இல்லாமல் ஆகும்போது ம் ஆ அப்படியானால் அதுக்கு பிறகு உன்னுடைய ஆத்மீகமும் கூட நீதான்.
நீ துக்கித்து
அதாவது இந்த மூணு எலமெண்ட்டும் செப்பரேட் செப்பரேட் கிடையாது. அப்ப கைக்கு வேதனை வரும்போது மீதி உள்ள உறுப்புகளுக்கு தெரியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே போல இப்ப கை வேதனைப்படும் போது மொத்த உறுப்பும் வேதனைப்படுது. அதே போல இங்க ஆத்மீகம் என்று சொல்லும் போது அதுவும் நீங்க தான். சரீரம் போன பிறகு அங்க ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லல, அதுவும் நீதான். உனக்குள்ளே இப்பொழுது மறைந்திருக்கக்கூடியதான கண்களுக்கு தெரியாததான அந்த ஆத்மீகமானது நீதான். சரீரம் இப்ப அழுகிட்டு இல்லாமல் போயிட்டு இப்ப ஆத்மீகம் இருக்கிறது. தேவன் சொல்லுகிறார் எப்படி? அதுவும் நீதான். அந்த ஆத்மீகம் என்ன செய்யுமாம்? துக்கப்படுமாம். சரீரத்துல ஒரு ஆள் ஓங்கி அடிக்கும் போது ஒரு வேதனை உண்டாகிறதா? அதை காட்டிலும் அதிகமாக இருக்கும் அந்த ஆத்மா அடையக்கூடியதான வேதனை. அநேகருக்கு ஆத்மாவை குறித்து அக்கறையே கிடையாது. தனக்கு தோணுபடியெல்லாம் சொல்லிட்டு வாழ்ந்து தப்பிடுவோம். ஆனா வேதம் சொல்லுது, உனக்குள்ள ஒரு ஆத்மீகம் இருக்கு, அதை குறித்து நீ ஜாக்கிரதையா இல்லாவிட்டால் அது உனக்குள்ள நீ வேண்டான்னு சொல்லக்கூடியதான காரியங்களை நினைப்பூட்டும். போதகத்தை நான் வெறுத்தேனே. ஏன் நமக்கு என்ன தோணும்? இதெல்லாம் எனக்கு தெரியும், இதெல்லாம் நான் எவ்வளவு கேட்டாச்சு, எனக்கு தெரியும் எப்போது நான் ரட்சிக்கப்படணும். போதகத்தை வெறுத்தது. இங்க இருப்பாங்க, ஆனா பிரசங்கம் கேட்கும், அதுக்கு எதிர் பிரசங்கம், எதிர் தூது அங்க போயிட்டு இருக்கும் உள்ள. அநேகருக்குள்ளதான் ஒரு மனம் கிடையாது. இது எல்லாம் எங்க வரும் தெரியுமா? இப்போ வராது. பாதாளத்துல கிடக்கும் போது அங்க வரும். ஐயோ போதகத்தை வெறுத்தேனே. உம்
கடிந்து கொள்ளுதலே என் மனம் அலட்சியம் பண்ணினது.
ஆ போதக சிச்சையே ஜீவ வழி என்று சொல்லப்பட்டு, போதக சிச்சை ஜீவ வழி, அதாவது ஜீவ மார்க்கத்தில் நடக்கிறதற்கும் நித்திய ஜீவனை அடைவதற்கும் போதக சிச்சை. போ அதாவது பிரசங்கத்தில் கண்டித்து பேசும்போது அது எதற்கு? நம்முடைய ஆத்மா தப்புறதற்கு. இங்க என்ன, அவைகளை சொல்லும் போது மன கஷ்டம் உண்டாகுது. ஆனா முடிவு என்ன? நரகம். உம்
என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும்
கேட்க மாட்டாங்க.
பேசி அறிவிக்கக்கூடியதான சுவிசேஷ வார்த்தைகளானாலும் சரி, அல்லது மற்றபடி ஊழியக்காரர்கள் பிரசங்கிமார்கள் உங்களை தனிப்பட்ட விதத்திலே சந்தித்து, ஏ இன்னும் ரட்சிக்கப்படலை, இத்தனை வருஷம் ஆச்சு, இத்தனை வருஷம் நீ ஜெப வீட்டுக்கெல்லாம் வாரியே, ஏன் ரட்சிக்கப்படலை, ஞானஸ்நான கூட்டம் வருதே என்று சொன்னா அது எல்லாம் உள்ள ஏறாது. என்னத்தை இங்கு ஜெப வீட்டுக்கே வராம இருந்தா கொள்ளாம போல இருக்கு, சும்மா வரவங்களும் போறவங்களும் ரட்சிக்கப்படு ரட்சிக்கப்படுலாம் சொல்லாங்க, அப்படியே தோணும். ஆனா அதெல்லாம் எப்ப தெரியுமா ஊசிச்சு குத்துன மாதிரி குத்திட்டே இருக்கும் பாதாளத்துக்கு போகும்போது. மறுபடியும் வாசிங்க.
என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியை சாயாமலும் போனேனே.
ம் ஆ அதாவது இப்ப கேட்க விருப்பம் இருக்காது, ஆனா இது எல்லாம் அப்ப ஞாபகம் வரும். ம்
சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சம் குறை எல்லா தீமைக்கும் உள்ளானேனே என்று முறையிடுவாய்.
முறையிடுவாய். அதாவது சொல்லிட்டு அப்புறம் ஹாயா கூலா இருக்க முடியாது. இப்ப சில ஆட்களை பார்த்தா உங்களுக்கு தெரியும், புலம்பிட்டே இருப்பாங்க, சொன்னதே சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க அங்க அதாவது ஒரு காரணமும் இருக்காது, ஆனா துக்கப்பட்டுட்டே இருப்பாங்க, வேதனைப்பட்டுட்டே இருப்பாங்க. அதே போலதான் சரி இவ்வளவும் சொல்லியாச்சு, இவ்வளவும் என் வாழ்க்கையில வந்து தப்புன்னு சொல்லி உணர்ந்தாச்சு, திரும்பவும் என்னதான் அதுதான் உங்களுக்கு ஞாபகத்துல வந்துட்டே இருக்கும். ஏன் விடுதலை கிடையாது, ஏன் முடிவு கிடையாது? நரகத்துக்கும் ஒரு வருஷம், இப்போ என்ன ஆயுள் தண்டனைன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட வருஷம், ரெட்டை ஆயுள் தண்டனை ஒரு குறிப்பிட்ட வருஷம், அப்போ ரெண்டும் முடிஞ்சால் வெளியில வரலாம். இங்க ஒரு ஆயுள் தண்டனையும் கிடையாது, நிரந்தர தண்டனை. அப்போ அந்த சிந்தனை என்ன செய்யும், மாறுங்கிறது நினைவே உங்களுக்கு வேண்டாம். அது எப்போ உங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுட்டே இருக்கும். இது எல்லாம் உங்களை நெருக்கும் போது என்ன உண்டாகும், இது என்னை விட்டு போனால் கொள்ளலாம், இல்லை இப்படியெல்லாம் மாட்டிட்டேனே, என் வாழ்க்கையை தொலைச்சிட்டேனே என்று முறையிடுவீர்கள். அப்போ ஆத்மீகம் எவ்வளவு முக்கியமான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது நமக்குள்ளதான் இருக்கு. என்னை காட்டினாதான் விசுவாசிப்பேன்னு சொன்னா உங்களை மாதிரி மூடர்கள் யாருமே இருக்க முடியாது.